கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இந்த வலது பக்கம் இருக்கவங்க கையை தூக்கலாம், உதயசூரியன் தூக்கலாம், ஏன் எல்லாம் தூக்கிடலாம், அதை தூக்குங்க. பேசாதே, பேசாதே, பழனிசாமியை பேசாதே, அடிமை சாமியை பேசாதே, RSS குரலில் பேசாதே, கூவாதே, கூவாதே, கூவத்தூர் சாமியை கூவாதே, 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 கூவத்தூர் சாமியை கூவாதே. உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, முழுச்சங்கி பழனிசாமியை, முழுச்சங்கி பழனிசாமியை திராவிடமும் தெரியாது, பேரறிஞர் அண்ணாவும் தெரியாது. எரியுதா, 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 எரியுதா? தமிழர்களை படிச்சா, தமிழர்கள் படிச்சா சங்கி அடிமை பழனிசாமிக்கு எரியுதா? விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். பழனிசாமியையும் பழனிசாமிகளின் பங்காளிகளையும் விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். திமுக வெல்லட்டும். தோற்கட்டும், தோற்கட்டும். பழனிசாமியின் சதி தோற்கட்டும். காப்போம், காப்போம். தமிழ்நாட்டு மாணவர்கள் கல்வி உரிமை காப்போம். கல்வி பணி என்பது, கல்வி பணி என்பது அறப்பணி, அறப்பணி. துரோகி தமிழ்சாமி, துரோகி பழனிசாமி, துரோகி பழனிசாமி தமிழ்நாட்டுக்கே பிணி. பழனிசாமியே, பழனிசாமியே, பாஜகவோடு சேர்ந்து மாணவர்களின் கல்வி உரிமையை பறிக்காதே. காவு வாங்காதே, காவு வாங்காதே. தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வி உரிமையை காவு வாங்காதே. கொடுத்திடு, கொடுத்திடு. மோடி அரசே கொடுத்திடு. எங்கள் பணத்தை கொடுத்திடு. அழிக்காதே. எத்தனை பல்டி, எத்தனை பல்டி அடிமை பழனிசாமி அடித்தாலும் உங்கள் சதி இங்கு வெல்லாது. திரளுது பார், திரளுது பார். தமிழ்நாடே திரளுது பார். ஓர் அணியில் திரளுது பார். எங்கள் தலைவர், எங்கள் தலைவர், எங்கள் தலைவர், எங்கள் தலைவர், எங்கள் தாயுமானவர், எங்கள் தாயுமானவர்.
எங்கள் முதலமைச்சரின் கரமட்டி திறந்துவார். வெல்லட்டும், வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பழனிசாமி எதிர்த்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்எஸ்எஸ் கும்பலை எதிர்த்து ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பழனிசாமியை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பழனிசாமியை கண்டிக்கின்றோம்.
அடுத்த நோக்க உரையாற்றுமாறு கோவை தெற்கு மாவட்ட மாணவரின் அமைப்பாளர் சகோதரர் பிரபுவை அழைக்கிறேன்.
இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்ட.